இந்த நாளில் கர்த்தருடைய வசனமே உங்களுக்கு மருந்தாக, தேவனுடைய வார்த்தையே உங்களுக்கு மருந்தாக, இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரமே உங்களுக்கு மருந்தாக, அவரே உங்களுடைய மருத்துவராக, அவரே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு எழுப்புதலை கர்த்தர் தரும்படியாய் ஆண்டவர் இந்த நாளில் இறங்கி இந்த இடத்தை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார், பலப்படுத்துவார். ஷர காலமன மியாதி நாமா சகியோ ஷாவுர கந்திலா தரானா மாலி கரபிதானமு குரபா. இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும் நீ ஏற்றுக்கொள்ளுகின்ற தேவ மகிமையை உன் வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும். எவ்வளவு தூரம் நீ விசுவாசிக்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு என் மகிமை உங்கள் மேல் இறங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு தூரம் என் பக்கத்தில் வந்து என்னை எத்தனை பேர் அண்டிக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இந்த என்று நினைத்து வந்து கொண்டு இருக்கிறவர்கள் வரும் பொழுதே விடுதலையை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. அது யாராக இருந்தாலும் தேவன் அவர்களுக்கு ஒரு விடுதலையை இந்த நாளில் கட்டளை கொடுத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென். ஏசப்பா.
ஒரு ஆரம்பம், முடிவில்லாத ஆரம்பம். ஒரு ஆரம்பம், முடிவே இல்லாத ஆரம்பம். அந்த ஆரம்பத்திற்கு முடிவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்தையும் அதிசயங்களையும் காணுகின்ற ஆரம்பம். இந்த ஆம்பூர் பகுதிகளில் இருக்கிற எல்லா கிராமங்கள் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட போகிறது. யார் யார் சுகவீனத்தோடு காணப்படுகிறார்களோ இன்னும் சாராய பழக்கத்திலும் குடிவெறியிலும் தன்னுடைய வாழ்க்கையை சிதைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு விடுதலையை கூறுகின்றதான ஆரம்பம். கண்ணீரோடு தத்தளித்துக் கொண்டிருக்கிற அந்த கண்ணீரை துடைத்து விடுகிறதான ஆரம்பம்.
மகனே, மகளே, உன் கண்ணீர் துடைக்கப்பட போகிறது. அவருடைய ஆணி அடிக்கப்பட்ட கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும்.
Yes, amen.
விசுவாசத்தோடு பெற்றுக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அன்பின் தேவனே, கிருபையின் ஆண்டவரே, உம்முடைய அற்புதங்கள் ஆரம்பமாகட்டும். விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளட்டும் ஜனங்கள். அப்போஸ்தலர் ரெனட் பிரேம்நாத் அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள.